உள்நாட்டு உற்பத்தி பொருட்களுக்கு ஊக்கமளிக்க ஆசிரியர்கள் தங்களின் மாணவர்களுடன் இணைந்து பிரச்சாரம் மேற்கொள்ள வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் நேற்று தேசிய நல்லாசிரியர் விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டவர்களிடையே கலந்துரையாடிய அவர், ஆசிரியர்கள்தான் மாணவர்களுக்கு வீட்டுப்பாடம் கொடுப்பார்கள். ஒரு மாறுதலுக்காக ஆசிரியர்களுக்கு தாம் ஒரு வீட்டுப்பாடம் கொடுக்க விரும்புவதாக குறிப்பிட்டார். அந்த வகையில் மாணவர்களும் ஆசிரியர்களும் உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களை ஊக்குவிப்பதற்கு தயார்படுத்துவதுடன் இந்தியாவில் தயாரிப்போம் மற்றும் உள்ளூர் மக்களுக்கு குரல் கொடுப்போம் என்ற மந்திரத்தை பின்பற்ற வேண்டுமென கேட்டுக்கொண்டார். இதற்காக சுதேசி தினம் அல்லது சுதேசி வாரம் போன்ற கொண்டாட்டங்களை பள்ளிகள் நடத்தலாம் என்றும் பிரதமர் கூறினார்.
साथियों, मैंने लाल किले से अभी आपने मुझे एक सवाल पूछा था, मैं इसकी बात चर्चा कर लेता हूं। लाल किले से मैंने वोकल फॉर लोकल, स्वदेशी अपनाने का बड़ा आग्रह किया, आह्वान किया है। स्वदेशी यानी जो कुछ भी हमारे देश में पैदा होता है, जो हमारे देश में बनता है, वो चीजें जिसमें मेरे देशवासियों के पसीने की महक है, वो चीजें जो मेरे देश की मिट्टी की सुगंध जिसमें है, वो मेरे लिए स्वदेशी है। और इसलिए और इसके प्रति हमारा गौरव होना चाहिए। हर घर पर बच्चों को कहना चाहिए, भाई घर पर एक बोर्ड लगाओ, जैसे हर घर तिरंगा है ना, हर घर स्वदेशी, घर घर स्वदेशी। और उसी पर हर दुकानदार अपने यहां बोर्ड लगाए कि गर्व से कहो यह स्वदेशी है। हमें गर्व होना चाहिए, भाई ये मेरे देश का है, मेरे देश में बनता है, ये गर्व होना चाहिए, ये वातावरण बनाना चाहिए। और लोकल के लिए वोकल होने के इस अभियान में टीचर्स बहुत बड़ी भूमिका कर सकते हैं।
மத்திய அரசின் GST வரி சீர்திருத்தத்தால் நாடு முழுவதும் உள்ள மக்கள் பயன்பெறுவார்கள் என்று பிரதமர் நரேந்திர மோடி கூறினார். GST வரி குறைக்கப்பட்டதால் மக்கள் மீதான வரி சுமை பெருமளவு குறையும் என்றார். இந்திய பொருளாதாரத்தை ஊக்குவிக்கும் வகையில் GST வரி குறைக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். தமிழ்நாட்டை சேர்ந்த ரேவதி பரமேஸ்வரன், விஜயலட்சுமி ஆகிய 2 ஆசிரியர்கள் உட்பட 45 பேர் இந்த ஆண்டுக்கான தேசிய நல்லாசிரியர் விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டனர்.